குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு முதல் கொட்டி தீர்த்து வரும் கனமழையால் தண்ணீர் குளம் போல் தேங்கியுள்ளது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். விவரங்களை செய்தியாளர் பவானி வணையிட கேட்கலாம். பவானி வணக்கம். தற்போது தூத்துக்குடியில் மழையின் நிலவரம் என்ன? தண்ணீர் தேங்கியிருப்பதால் பொதுமக்களுக்கு என்ன இன்னல்கள் ஏற்பட்டிருக்கிறது? மாநகராட்சி என்ன நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது?
கண்டிப்பாக அதாவது திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதியில் நேற்று இரவு முதல் பலத்த கனமழையானது பெய்து வருகிறது. அதாவது தமிழகத்தில் நேற்று முதல் வடக்கு பருவமழை தொடங்கியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அதன் காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் நேற்று முதல் நாளை வரை 3 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. இந்த நிலையில நேற்று மாலை முதல் திருச்செந்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனத்த மழையானது பெய்து வருகிறது. அதாவது நேற்று மாலை முதல் இன்று அதிகாலை வரை பலத்த மழையானது தற்போது வரை பெய்து வருகின்றது. இதனால் பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வெளியே வர முடியாத ஒரு நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் திருச்செந்தூரின் முக்கிய பகுதிகளில் மழைநீரானது பெருத்து ஓடிய வண்ணம் காணப்பட்டு வருகிறது. அந்த நேரடி காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக திருச்செந்தூர் பந்தல் மண்டபத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயிலுக்குள் மழைநீரானது புகுந்து தற்பொழுது பொதுமக்கள் பெரும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர். அதாவது நேற்று இரவு வெளுத்து வாங்கிய கனமழையானது திருச்செந்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் 10 மணி நேரத்திற்கு மேலாகவே கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக திருச்செந்தூர் பகுதியில் 146 மில்லிமீட்டர் மழைப்பொழிவும், காயல்பட்டினத்தில் 156 மில்லிமீட்டர் மழையும், குலசேகரப்பட்டினத்தில் 55 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கொட்டி தீர்த்து வரும் கனமழையினால் திருச்செந்தூர் பகுதி முழுவதும் குளம் போன்று வெள்ளநீர் சூழ்ந்து காணப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகின்றது. தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிக மழைப்பொழிவு அதிகமாக இருப்பதால் பள்ளிகளுக்கு விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கொட்டி தீர்த்த கனமழையினால் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் கோவிலுக்கு செல்லக்கூடிய அந்த பிரதான சாலைகளில் வெள்ளநீர் சூழ்ந்து காணப்படுவதால் பக்தர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் திருச்செந்தூர் பகுதிகளில் கரை புரண்டு ஓடும் மழைநீரால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கையானது முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மழைநீரானது நேற்று இரவு முதல் 10 மணி நேரத்திற்கு மேலாக இடைவிடாமல் கொட்டி தீர்த்து வருகிறது. தற்பொழுதுதான் இது சாரல் மழையாக உருவெடுத்திருக்கின்றது. பிரதான சாலைகளில் இருக்கக்கூடிய அந்த முக்கிய தெருக்களில் தேங்கியிருக்கக்கூடிய அந்த மழைநீரினை உடனடியாக நகராட்சி நிர்வாகம் தலையிட்டு இதனை சரி செய்ய வேண்டும் என்று உள்ளூர்வாசிகள் பலரும் கோரிக்கை வச்சிருக்காங்க.
ரைட், தகவல்களுக்கு நன்றி பவானி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.